அட வாங்கப்பா, கேரளாவுக்குள்ள ஒரு டூர் போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்புனா நம்ம வண்டிக்கு முன்னாடி முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்க ஒரு வண்டியில ஃபுல்லா ஸ்மோக் வந்துட்டே இருந்துச்சு. என்னடா வண்டிக்குள்ள வர்றது பிரச்சனையா என்னமோ, தீ பிடிச்சி எரியுதா, அதை கண்டுக்கிறாம போறாங்களா நிப்பாட்டாம போறாங்களான்னு சொல்லி பார்த்தா ஒரு கட்டத்துக்கு மேல உள்ள ஃபுல்லா பாட்டு போட்டு ஸ்மோக் போட்டு ஆடிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா கேரளாவுக்குள்ள இது அலௌடு இல்லை அப்படின்னாலும் நம்ம பசங்க எப்படி என்ஜாய்மெண்ட் பண்றதுல விட்டு கொடுக்காத பசங்க. ஸோ அதனால என்ஜாய் பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. நம்மளும் வாலிப வயசுல இப்படி என்ஜாய் பண்ணவங்க தானே. சரி வாங்க நம்ம போன கதைக்கு வருவோம். நாங்க அப்படியே தேக்கடிக்குள்ள உள்ள போகும் பொழுது அங்க இருந்த தேக்கடி ரெசார்ட்ல சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் உள்ள போனோம். அங்க எல்லா ஃபுட்டுமே வந்துட்டு ரொம்ப நீட் அண்ட் ஸ்வீட்டா அவைலபிளுங்க. நீங்க கேட்குற மாதிரி டேஸ்ட் உங்களுக்கு நினைக்கிற மாதிரி இருக்கும். திருப்தியா அந்த தேக்கடி ரெசார்ட்ல சாப்பிட்டுட்டு, குமுளியில இருக்கு இது. அங்க இருந்து நம்ம கிளம்பி நம்ம தேக்கடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வண்டியை திருப்பினோம். வண்டியை திருப்பும் பொழுது அந்த இதுலேயே எட்ஜில் வந்துட்டு ஒரு மாதாவோட சிலை வச்சிருப்பாங்க. அதுதான் குமுளிக்குள்ள உள்ள போகும்போதே ஒரு பெரிய ஹைலைட்டா செம்ம அழகா இருக்கும் அந்த இடம். அப்படியே ஒவ்வொரு வியூ பாயிண்ட் மாதிரியே அந்த ஏரியாவுக்குள்ள போகும்போது இருந்துட்டே இருந்தது. அங்க இருக்கிற பில்டிங்லாம் பார்க்கும்போதே அதுவே பெரிய மன ரம்மியமா இருக்கும். ஆக்சுவலா வந்து அந்த சைடு இந்த ரோட்ல இருந்து அந்த சைடு போகும்போது ரோஸ் கார்டன், இது இங்கிட்டு தேக்கடி போற ரோடு. ஸோ அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு காலையில சீக்கிரமாவே அந்த கேட்டு உள்ள ஓப்பன் ஆகுறதுக்கு முன்னாடி நாங்கள் உள்ள போயிடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சோம். அந்த மாதிரி நாங்கள் அந்த இடத்துல இருந்து ஒரு சில பிளேஸ் எல்லாம் அப்படியே பார்த்துட்டு உள்ள என்ட்ரு ஆகும்பொழுது இங்கே ஒரு பில்டிங் காட்டுறேன் பாருங்க. அந்த பில்டிங்ல பார்த்தீங்கன்னா விஐபி மட்டும்தான் அதிக அளவுல வந்து ஸ்டே பண்ற மாதிரி இருக்கும். இந்த ரெசார்ட்ல வந்து விஐபி மட்டும் தான். ஏன்னா அந்த அளவுக்கு ரேட் அதிகமா இருக்கும். பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரைக்குமே, அதாவது வந்து வசதி படைச்சவங்கல இருந்து வசதி இல்லாதவங்க வரைக்குமே தங்குற அளவுக்கெல்லாம் குமுளிக்குள்ள நிறைய இடங்கள் வந்துட்டு இருக்கு. அப்படியே அங்க இருந்து நாங்க தேக்கடி டிக்கெட் எடுத்துட்டு, போட்டு டிக்கெட் எடுத்துட்டு அங்க இருந்து எங்களை ஒரு பஸ்ல கூட்டு போனாங்க. உள்ள கூட்டு போகும்போது, ஏன்னா தமிழ்நாடு வெஹிக்கிள் தான் அங்க அலௌடு இல்லையே, அதனால அங்க உள்ள பஸ்ல கூப்பிட்டுட்டு போனாங்க. நாங்க இதுதான் வந்துட்டு தேக்கடி உள்ள போட்டிங் போறதுக்கு முன்னாடி இருக்கிற என்ட்ரன்ஸ் இதுதான். அந்த என்ட்ரன்ஸ்குள்ள என்ட்ரி ஆகும் பொழுது சம்திங் டிஃப்ரெண்ட். முன்னாடிலாம் அந்த இடம் ஃபுல்லா டோட்டலா செம்மண்ணா போட்டு வச்சிருந்தாங்க. ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். செம்மண்ணா போட்டு வச்சிருந்தாங்க. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம கல்லு பதிச்சு ரொம்ப அழகாக்கிட்டாங்க. டூரிஸ்ட் பிளேஸ் வர்றது ரொம்ப அழகாக்கிட்டாங்க. இந்த இடத்துல எல்லாம் முன்னாடி வண்டி நிப்பாட்டுறதுக்கு அந்த அளவுக்கு இடம் இல்லாம இருக்கும். இது காலையில சீக்கிரமா நம்ம 6, 6:30க்கெல்லாம் உள்ள வந்ததுனால நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைமா நம்ம உள்ள போக போறோம். அதனால முத பஸ் நம்மளோட தான். குமுளியில இருந்து நம்மளை வந்து தேக்கடி ஏத்திட்டு வந்த முதல் பஸ் இதுதான். சரின்னு சொல்லிட்டு நாங்க அங்க இறங்குவோம். ஃபாரினர்ஸ் எல்லாம் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் கை குலுக்கிட்டு அவங்களாம் ஹாய் சொல்லிட்டு அப்படியே ஒரு கியூல போய் நாங்க நின்று டிக்கெட்டை எடுத்து அப்படி உள்ள போகும் பொழுது அப்பா போட்டிங் பார்த்தோன்னே தான் உயிரே வந்துச்சு. ஏன்னா முதல்ல போறது நம்ம தான். ஸோ அதனால வந்துட்டு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அப்படியே மெதுவா போட்டிங் கிளம்புனோங்க. மெதுவா கிளம்பி போனோம். Full and full mist.
அவ்வளோ பனி. நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, வந்த டயர்டுல எல்லாம் அப்படியே படுத்து தூங்கணும்னு தூங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த சீனியரிட்டி வந்து பாக்குறதுக்கு யாருக்குமே வந்துட்டு அந்த சைடுல அந்த அளவுக்கு மைண்ட் வரல. ஏன்னா காலையில சீக்கிரம் அப்படிங்கறதுனால ஒரு ஒருத்தவங்க வந்து ரசிக்க ஆரம்பிச்சாங்க, ஒரு ஒருத்தவங்க வந்துட்டு நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா இந்த இடத்துல வந்து நாங்க கொஞ்ச நேரத்துல வந்து யானை பார்த்தோம். அந்த யானையை வந்து உள்ள நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்க, கண்டிப்பா பாருங்க. ஏன்னா அவ்வளவு காலையில சீக்கிரமா போனா மட்டும்தான் அந்த யானை, மானு இது எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து பார்க்க முடியும். அங்க போனா எல்லாருக்குமே சீட்ல இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒரு கோட்டு கொடுத்துருவாங்க. அந்த கோட்டை நம்ம மாட்டிட்டு தான் வந்து உள்ளவே உட்காரவே முடியும். நாங்க யானை பார்த்துருவோமா யானை பார்க்க மாட்டோமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புலேயே நாங்க போகும்பொழுது எங்களுக்கு நல்லபடியா ஒரு யானை வந்து ரொம்ப க்ளோஸ்ல பாக்குற மாதிரி அமைஞ்சது. பக்கத்துல இருக்கிற போட்டு எல்லாமே வந்துட்டு எங்க பக்கத்துலேயே தான் வந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப க்ளோஸ்டா வந்துட்டு இருந்துச்சு. அதுவும் கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டா இருந்துச்சு. நான் சொன்ன யானை இதோ தெரியுது பாத்துக்கோங்க, எந்த அளவுக்கு நாங்க க்ளோஸ்ல இருக்கோம் அப்படின்னு. எங்களை அந்த வரை குளிச்சுக்கிட்டு இருந்தவ எங்களை பார்த்த உடனே அப்படியே மேலே ஏறிட்டா. மேலே ஏறினா போயிட்டு இருந்த போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஸ்லோ பண்ணிட்டாங்க. இந்த போட்டுக்குள்ள 2-3 போட்டோகிராஃபர்ஸ், அதாவது வந்து தேக்கடி இந்த டூரிஸ்ட் பிளேஸை வந்து சுத்தி காமிக்கிற அந்த டயத்துல அவங்க ஒரு போட்டோகிராஃபர்ஸ் வச்சிருந்தாங்க. அவங்கெல்லாம் இருந்து இந்த யானையை வந்துட்டு ரொம்ப நீட்டா ஸ்வீட்டா வந்துட்டு போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவளும் கொஞ்ச நேரம் அப்படியே அங்க நின்று திரும்பி பார்க்க, உள்ள போய் நிக்க, நாங்க போயிட்டோமான்னு சொல்லி பார்க்க, மறுபடியும் தண்ணிக்குள்ள வரணும்னு சொல்லி அவ நினைக்கும் போதெல்லாம் அவளால வர முடியல. ஏன் அப்படின்னா நாங்க அங்க இருந்து ரொம்ப ஸ்லோவா தான் போயிட்டு இருந்தோம். ஸோ அதனால வந்துட்டு அவ அந்த இடத்த விட்டு கொஞ்ச நேரம் அப்படி நகராம அப்படி நின்னுக்கிட்டே இருந்தா. அப்புறம் எங்களுக்கு ஆப்போசிட்ல வந்துகிட்டு இருந்த ஒரு போட்டும் இவங்களை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தோம். பட் அவங்க வந்துட்டு நல்லபடியா பார்த்தாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா எங்களுக்கு அமைஞ்ச மாதிரி ஒரு சீன் கண்டிப்பா வந்து யாருக்கும் அமைஞ்சிருக்காது. ஏன்னா நாங்க வந்துட்டு யானையை வந்து உள்ள தும்பிக்கையை வந்து தண்ணியில இருந்து தூக்கின மாதிரி அப்படி வெளியில வந்து அந்த ஒரு சீனியாரிட்டி வந்துட்டு யாருக்குமே கிடைக்காத பொக்கிஷம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். தென் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நேரம் அவன் வாங்கினே நின்றுட்டு இருந்தான், உள்ளேயும் போகல வெளியிலயும் வரல, ஒரு பயத்துல அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கனே நின்றுட்டு இருந்தான். சரி அங்க இருந்து கடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அங்க இருந்து கடந்து வந்துட்டோம். வர்ற வழியெல்லாம் பார்த்தா ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மரத்து மேல விதவிதமான பறவைகள், ஃபாரின் பறவைகள் எல்லாம் வந்துட்டு உட்கார்ந்து இருந்தது. அதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. நீர் காகங்களும் அங்க இருந்துச்சு, கொக்குகளும் இருந்துச்சு, நிறைய பறவைகள் வெரைட்டியா அண்ட் ப்ளூ கலர்ல கிரீனிஷ்ல நிறைய வெரைட்டிஸ் அதிக அளவுல இருந்துச்சு. அது எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டே வந்தோம். அப்போ ஒரு லெவலுக்கு மேல அந்த வெயில் அடிக்க ஆரம்பிச்சோடனே நம்ம மக்கள் எல்லாம் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்க பிளஸ் அண்ட் மைனஸ் என்ன அப்படின்னா, போட்ல போகும் பொழுது அவங்க ஒரு குறிப்பிட்ட எல்லை வச்சிருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட எல்லைக்குள்ள நம்ம கடந்து போற மாதிரி தான் இருக்கும். இந்த மரம் எல்லாமே வந்துட்டு ஆல்ரெடி வானுயர இருந்த மரங்கள் தான். இந்த இடம் பயங்கர ஆழம். ஆனா இந்த மரங்கள் எல்லாம் வானுயர இருந்த மரங்கள் தான். இந்த போட்டிங் விடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும் பொழுது இந்த மரங்கள் எல்லாம் வெட்டி எடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி நிரப்பப்பட்டு இந்த இடத்துல வந்து போட்டிங் விடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு எல்லாருமே வந்தாங்க. ஆனா இந்த தேக்கடியை பொறுத்தளவுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டிங் விடும்போது ஒரு போட் ஆல்ரெடி கவிழ்ந்து நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இதை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு இருந்து ஃபுல் சேஃப்டி எல்லாம் உருவாக்கிட்டு வழி தடங்கள் எல்லாம் இதுதான் சொல்லி அவங்க ஃபிக்ஸ் பண்ணி இது வழிதான் போகணும், இது வழிதான் வரணும்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த போட்டிங் வந்து அலௌடா இருந்தது. அப்போ இந்த போட்டிங் போகும்பொழுதுதான் பார்த்தா அதுக்காக தான் இந்த பறவைகள்லாம் வந்து உட்காரணுன்றதுக்காகவே நிறைய மரங்கள் வந்துட்டு அங்க பாதியில பாதியிலே நிற்கும், காஞ்சு போய் நிற்கும். ஒரு வழியா நாங்க அங்க இருந்து அந்த போட்டிங் முடிச்சுட்டு வந்து நாங்க அந்த கரையேறி நிற்கும் பொழுது ஒரு போட் ரொம்ப ஸ்மூத்தா சாஃப்டா வந்துச்சு. அதை பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. ஒரு சிலர்லாம் நினைப்பாங்க பெரிய போட்ல போகணும்னு நினைப்பாங்க, சின்ன போட்ல போகணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தூரத்துல இருந்து இன்னொரு ஒரு போட் வரும்பொழுது அதோட பாக்குற அழகு வந்துட்டு ஒரு பெரிய ரம்யமா இருக்கும். ஸோ மக்களே, அதை முடிச்சுட்டு நம்ம இன்னொரு ஒரு இடத்துக்கு போனோம். இன்னொரு ஒரு அந்த வியூ பாயிண்ட் நாங்கள் போகும் பொழுது அந்த ஒரு வியூ பாயிண்ட்ல தண்ணி வர்ற அந்த ஒரு சீன் எப்படி கீழே இருந்து, அதாவது கம்பமேட்ல இருந்து கம்பத்துல இருந்து பார்க்கும் பொழுது, இந்த சின்னமனூர்ல இருந்து பார்க்கும் பொழுதெல்லாம் கடந்து அந்த சைடு போகும்போது பார்க்கும் பொழுதெல்லாம் எப்படிலாம் அந்த மேலே போனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கறக்காண்டி போனோம். அதாவது வந்து ஒய் ஃபால்ஸ். ஒய் ஃபால்ஸ் வந்து கம்பத்துல இருந்து பார்க்கும் பொழுது ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. சப்போஸ் அந்த ஒய் ஃபால்ஸ் மேல அந்த மவுண்டெயின்ல மேல ஏறி நின்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு நாங்க கிளம்பி போகும்போது ஒய் ஃபால்ஸ் செம்மையா இருந்துச்சு, பயங்கரமா இருந்துச்சு. இந்த வியூ தான் அதோட ஹைலைட்டே. பயங்கர ஒரு எப்படி சொல்ல த்ரில்லிங் மாதிரி. பாக்குறதுக்கு ரொம்ப சின்னதா, ஒரு சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு ஊஞ்சல் மட்டும், நடந்து போறதுக்கு இந்த பாதையும் இந்த பாலம் தான். இந்த பாலமும் அதை விட ஹைலைட். இந்த பாலத்துல ஏறி இறங்கும் பொழுது ஒரு படத்துல இருக்கிற அந்த பாலத்துல ஏறி இறங்குற மாதிரி ஒரு ஃபீலா இருந்தது. அதை முடிச்சுட்டு அந்த வியூ பாயிண்ட் நாங்க பார்க்க போனது அவ்வளோ நான் கீழே எதிர்பார்த்த மாதிரி ஐயோ பெருசா ஒரு பெரிய தண்ணி வந்துட்டு அடிச்சுட்டு ஓடும் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இது மழை காலத்துல மட்டும்தான் இந்த ஏரியாவுல தண்ணி அதிக அளவுல வருது. மத்தபடி இந்த இடத்துல வர்றதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய ஊற்று தண்ணீரும் கழிவு தண்ணீர்களாம். Thank you.